காலையில் தூங்கி எந்திரிச்சு வெளியில் வந்து பார்த்தா நச நசன்னு மழை தூறிட்டே இருந்துச்சுங்க. கொஞ்சம் வெரசா பெஞ்சாலாவது ஆகுங்க. இந்த வருஷமே வந்துட்டு இப்படியே தான் நச நசன்னு தூறிட்டே இருக்குது. உருப்படியான மழையும் பெய்யல. ஆடு மாடு இல்லாதவன் அடமழைக்கு ராசாங்கிறாங்க. நம்ம இருந்த ஒரு மாட்டையும் விற்றுட்டோம். இன்னும் ஒரு மாடு தான் இருக்குது. அதை எப்படியும் ஒரு வாக்கில் பிடிச்சி கட்டியாச்சுங்க. ஆட்டுகளையுமே கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட நீக்கி விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இப்போவே நீக்கி விட்டு முடுக்கிட்டு போனோம்னா அந்த ஆடு நம்மளை ஒரு வழி பண்ணி போடும். காட்டுக்கு முடுக்கிட்டு போனோம்னா அவ்வளோதான், நிற்கவே நிற்காதுங்க. மழை தூர்றதுக்கும் அதுக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால ஆட்டுகளை கூட வந்து சித்த ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீக்கி விட்டுக்கலாம். ஆனால் இந்த குட்டிக்கு இருக்குது பாருங்க, ஆடுக பார்க்க மாட்டேங்குது. இல்லைன்னா ஆடுகளுக்கு பால் இல்லை, நம்ம தான் வந்து பால் கொடுத்துட்ருக்குறோம். அதனால காலையில் எழுந்திரிச்சதுமே இதுக்கு கொடுக்க வந்து தானுங்க ஆகணும். அதனால ஒரு 6:30 7 மணிக்கே வந்துட்டு போய் பால் வாங்கிட்டு வந்து குட்டிகளுக்கு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. வீட்டில் ஒரு பச்சை கலர் சேர் இருந்தது. அதை காணாங்கானு நாங்களும் தொலாவிக்கிட்டு இருக்கிறோம். கடைசியில் பார்த்தா எங்கள் அம்மா கொண்டாந்து அது பரண் மேலே ஓட்டுக்கு வந்து ஆட்டுக்குட்டிக்கு பால் கொடுக்கறதுக்குங்க, வேறு எதுக்கும் இல்லை. நின்றுக்கிட்டு கொடுக்க முடியலைங்க. குட்டியெல்லாம் நம்மளை ஒரு வழி பண்ணிடுது. கால் சந்துக்குள்ளே ஓடி ஓடி விளையாண்டுட்டு இருக்கிறது. அதனால இந்த மாதிரி சேரை போட்டு உட்காந்து கொடுத்துக்கிறதுங்க. பால் கொடுத்தாச்சுங்க. இனி கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து மால்ட் கொடுக்கணும்.